தண்ணி தண்ணி தண்ணி.
ஏய் தண்ணி பாத்தீங்களாடியே?
வேணாம் வேணாம் வேணாம், அடிக்காத, யாரையும் அடிக்காத, வெட்டாத.
ஐயோ ஒன்று உதவிக்காடா.
என்ன ரொம்ப வச்சிருவா நீ.
அதான்
நோ தண்ணி கூப்பினா தண்ணி கூப்பினா கீசுவான் உன்னை இங்கே.
தேவையே என் பிள்ளைக்கு பாலில் விஷம் வச்சல அவ கேட்க தானே. நான் புள்ளி வந்தாண்டி என்கிட்ட ஆசீர்வாதம் இப்போ நல்லா இருப்பேன். ஏய் போவேன். ஏய் மொன முகத்துல மூக்குத்தி இருக்காது அரைக்கிறாம என்ன உனக்கு?
சொல்லுங்க சொல்லு நீ புண்ணியவாதி இல்லாது சொல்லுமா நீ.
நான் நல்லவ இல்லைம்மா, நீ தான் வீட்டுக்கு ரொம்ப நல்லவோ, நீ ரொம்ப புண்ணியவதிரியம்மா, நான் போயிட்டு நல்லவ இல்லை. ஏய் என் வாயை கலராதீங்கடியே, என் வாயை கலர்னீங்கன்னு வச்சுக்க கூவார மாதிரி நாரி போடும்.
உனக்கு செலவு வைக்க போறாங்களாம்.
ஜாக்கிரதை.
சாக்கடை அப்படித்தான் நேரம்.
ஏய் போட சாக்கடை வர இரு.
நீ நானா கூவம்
தங்கச்சி
பாத்தீங்களாடி,
எனக்கு
எவ்வளவு அடி அடிச்சாலும் எவ்வளவுதான் உதைச்சாலும் தங்கச்சி எனக்கு தண்ணி.
பாசம், நீ போறது வேஷம். அப்படியே ஒரு சில்லு விட.
நீ உனக்கு அக்கா தங்கச்சி கணக்குறாங்க, அதான் அப்படி கத்திங்கிற. என்ன மாதிரி யாருன்னா உனக்கு தங்கச்சி இருந்திருக்கணும், உன்னை இந்த மாதிரி வச்சிருக்கணும், வாயை மூடி நின்றுருப்பேன். எவ்வளவுதான் அடி அடிச்சாலும் எவ்வளவுதான் உதைச்சாலும் தங்கச்சி எனக்கு தண்ணி தாகமா இருக்குது, குடிக்க தண்ணி குடுமான்னு கேட்கற பாரு. என்ன மாதிரி அக்கா தங்கச்சி வச்சு வாயை கத்துக்கிட்டு இந்த ஊரை கத்துங்க. பாச வேசமா இது
தண்ணி குடம்மா.
ஓத்தரமா இந்த புடி.
ஐயா அம்மா, இந்த பாவி நான் யாருக்கு என்ன தீங்கு செய்து யார் கொடியை நான் கெடுத்து எனக்கு எப்பேற்பட்ட நிலைமை ஆகிவிட்டது. தங்கச்சி தண்ணி தாகமாக இருக்குது, எனக்கு தண்ணி குடிக்க குடும்பம் என்று கேட்ட பொழுது ஒரு உடன் பிறந்த அக்கா தான் என்று கூட ஈவு இரக்கம் இல்லாமல் இப்படி செய்கிறாயே ஐயா.
எழுந்துருமா.
அன்னைக்கு அந்த புறம் உன்னுடைய மகன் வந்தான்ட்டு அவனை ஒரே ஒரு அடிதான் அடிச்சேன். அதுக்கு நீ அந்த புறம் வந்து என்ன மாட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சு என்னை அடிச்ச கையை அந்த கையை கொஞ்சம் காட்டு.
வேணாம் அம்மா, நான் உன்னை அடித்தது தவறு தான், என்னை மன்னித்து விடம்மா.
ஏய், அது அன்னைக்கு யோசிச்சிருக்கணடி, என்னடா இது கனகராணியை எவ்வளவு அடி அடிக்கிறோமே, எவ்வளவு சித்திரவதை செய்யறமே, நாளை பின்ன இவளுக்கு வாழ்வு கந்த நம்ம என்ன செய்வோம் ஏது செய்வோம் அன்னைக்கு யோசிச்சிருக்கணும்.
வேணாம்.
இன்னைக்கு யோசிச்சு புரோஜனம் கிடையாது. கையை நீட்ட முடியுமா முடியுமா?
அம்மா வேணாம்மா, வேணாண்டி, வேணாண்டி, வேணாண்டி.
நீட்டுடி, நீட்டு, நீட்டுடி.
ஐயோ அம்மா,
ஆ விடு.
அம்மா, தங்கச்சி, இந்த அக்காவுடைய கையின் மீது அம்மா அடிக்கின்றாய். நீ சின்ன சிறிய குழந்தையாக இருக்கும் பொழுது நம்முடைய தாய் தந்தை நம்மளை விட்டு இறந்து விட்டார்கள் அம்மா.
ஐயோ
அப்பொழுது அம்மா பசிக்குதே, அம்மா பசிக்குதே என்று நீ அழுத போதெல்லாம் என் கூட பிறந்த என் தங்கச்சி உனக்கு பசி இருக்குதா, இதோ ஒரு நொடியில் உனக்கு சாப்பாடு கொண்டு வருகிறேன் என்று உனக்கு அள்ளி அமுதூட்டின கையம்மா இந்த அக்கா கையின் மீது அடிக்கின்றாய். ஐயோ கடவுளே,
அடியே லோப்பரு, எதுக்கு இப்படி கத்துற? ஏன்டி கத்துற?
வலிக்குதுடி, வேணாண்டி.
ஒரு அடி அடிச்சதை ஊரையே ஒன்னா சேர்த்து உட்கார வச்சுங்கிற. இந்த ஊர்ல தெரியாத சக்காலத்துக்கு என்ன பண்றோம் வந்து?
அவர்களெல்லாம் என்னுடைய தாய்மார்கள். இந்த தாய் இல்லாத பாவிக்கு அவர்கள் தாயாக வந்து கேட்கின்றார்கள்.
யார் அது? ஆ,
என்னை அடிக்க வேணாடி.
யார் யார் தாயே
அவங்கள பஸ் இல்லை அப்போ
தாய் என்னை பெற்றெடுத்த தாய்ங்கடி அவங்க.
அவங்களுக்கு பிறந்த
அப்படியெல்லாம் பேசாதடி.
அப்புறம் எப்படி அம்மா அவளுங்க?
ஒரு தாய் இல்லாதவளுக்கு எந்த ஒரு பெண்ணை பார்த்தாலும் அவர்களை தாயாகத்தான் அடி நினைக்க தோணும்.
சரி அதெல்லாம் போட்டு விடு. நீ ஒரு அவதாரத்தை ஒன்று பெற்று வச்சிருந்தீங்க, அதை கூப்பிடாத.
மகனே கலைமணி.
ஐயோ கடவுளே கடவுளே ராமா கோவிந்தா, அங்கன்னா அச்சிட போடலாமா?
செத்துரு.
அன்னைக்கு அந்த புறம் வந்தன்ட்டு ஓத்த உன்னை ஒரே ஒரு அடிதான் அடிச்சேன். அதுக்கு ஓத்த கிட்ட போய் என்னடா கம்ப்ளைண்ட் பண்ண? அந்த திருட்டு தேவடியா, அந்த லோப்பரு தாசி வேசி பொட்டி அந்த அம்மா வந்தத வரத்தமா என்ன மாட்டு அடிக்கிற மாதிரி இழுத்து போட்டு அடிக்கிறான். சரி அதெல்லாம் போகட்டும். மோத்த பால்ல விஷத்தை கலந்து கொடுக்குறானா, அந்த விஷம் கொண்ட பாலை மாதிரி என்னுடைய மகனுக்கு கொடுக்குறியே, என்னுடைய மகன் யாருடா? உன் கூட பிறந்த பிறப்பு தானே, உனக்கு தம்பி தானே, அவனுக்கு கொடுத்திய அந்த பாலை அதை நீ குடி.
ஐயோ மகனே,
உடன் பிறந்த தம்பிக்கு நான் எப்படி விஷத்தை கொடுப்பேன்? நான் கொடுக்கலம்மா, நாங்க கொடுக்கலம்மா,
எப்பா ஜெமினி கணேசல தோத்துருவோம். ஜெமினி கணேசல தோத்துருவோம்.
நாங்க கொடுக்கலம்மா, நிரபராதிமா,
நீ ரப்பராதி. அப்ப நான் கொடுத்துட்டேனா? நானடா கொடுத்தாப்பா? நீ கொடுக்கணும். அப்ப வேற யார் கொடுத்தது?
நாங்க கொடுக்கலம்மா.
அடிப்பாவி, எங்க இருவருக்குமே தெரியாதடி. பாலில் விஷத்தை கலந்து யாருக்கு எங்களுக்கு தெரியாதடி.
சத்தியமா தெரியாது, சத்தியமா தெரியாது.
எங்களுக்கு சத்தியமாக தெரியாதடி, தெரியாதடி.
உன் புள்ள கையில நீ தானே கலந்து கொடுத்த.
ஐயோ நானா?
ஏய் ஐயோ என்னன்னா உங்க அம்மா மேல வியும் மூஞ்சாச்சு. இது பாருங்க, வாடிங்க,
அம்மா
வாடிங்க. ஏய் மூடி வாங்க, மூடு
அம்மா அம்மா,
வாங்க. இந்த மூஞ்ச பார்த்துட்டு போனா என்ன விளங்க மாட்டியே? விளங்கமா இந்த மூஞ்சி பார்த்துட்டு போனா எப்போ பாரு ஆயுதுங்கிறாளே. இது மூஞ்சா? இது மூஞ்சாடியே. இதுவே என் முகத்தை பாரு, எவ்வளவு வர ஒழுகுதா? ஏன்டி என் முகத்துக்கு என்ன இது? அம்மா பகல்ல பக்கத்துக்கு பாப்பாத்தி மாதிரி இருப்பேன்டி, நைட்ல பக்கத்துக்கு அம்மா நமிதா மாதிரி இருப்பேன். என்னது? ஆமா, நான் மேக்கப் காய்ச்சினா கூட உன்னோட நல்லா தாண்டி இருப்பேன். உங்க வீட்டுக்காரர் என்கிட்ட தான் வரணும் அடுத்தது, ஞாபகத்துல இருக்கட்டும்.
என்னண்டா?
ஏய் இந்த நாட்டை விட்டு போக முடியாது.
எங்களால போக முடியாதுடி.
அம்மா, ஒரு பாவம் மனிதர்கள் இப்படி சாட்டை கொண்டு வாட்டி வருகிற கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லையே தாயே.
அந்த பல்ல வச்சுக்கிறேன்.
அம்மா, உலகத்தின் தூக்கம் கலையாதோ, உள்ளத்தின் ஏக்கம் தொலையாதோ,
தொலையாதோ. உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ.
ஒரு நாள் பொழுதும்
உளராதோ.
தரை மேல் பிறக்க வைத்தார், எங்களை கண்ணீரில் பிறக்க வைத்தார், தரை மேல் இருக்க வைத்தார், எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தார், தரை மேல் பிறக்க வைத்தார்.
சத்தியமாக நாங்கள்
கட்டி மனைவி பிள்ளை உறவை தந்தவர் அங்கே. அம்மா
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே.
கட்டிய மனைவி கொட்டில் பிள்ளை உறவை தந்தவர் அங்கே. அலைக்கடல் மேலே
அலையாய் அலைந்து உயிரை கொடுத்தவர் எங்கே?
கொல்லாம தேவடால் பையா எப்படிங்கிறாங்க கத்து.
இறைவாயே படைத்தாய், எனக்கு இந்த நிலையை கொடுத்தாய். பொல்லாத நாட்டினிலே என்னையும் போராட வைத்து விட்டாய். இறைவாயே படைத்தாய்.
எங்களுக்கு என்ன கடலில பேய இருப்பதா இப்படி சாவடி கொண்டு வாட்டி வதைக்கிறாரே.
கடலில் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ?
நாங்கள் எந்த ஒரு தவறுமே செய்யவில்லை.
கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ? தனியாய் வந்து
துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ?
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாள்
ஐயோ.
ஒரு நாள் வயிறை வளர்த்தவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம்.
இறைவா ஏன் படைத்தாய் எனக்கு இந்த நிலை ஏன் கொடுத்தாய்? பொல்லாத நாட்டினிலே என்னையும் போராட வைத்து விட்டாய். இறைவா ஏன் படைத்தாய்?
உங்களுக்கு.